Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இன்றைய செய்திச் சுருக்கங்களுடன். சிறைச்சாலைக்குள் ஆடம்பரமான முறையில் திருமண பதிவினை மேற்கொள்ள அனுமதி மறுக்கப்பட்டமையினால் போசா சிறைச்சாலை கண்காணிப்பாளர் கொடூரமாக தாக்கப்பட்டுள்ளார். கண்காணிப்பாளரை கொடூரமாக தாக்கிய பாதாள உலக தலைவர் பியூம் ஹஸ்திகே என்ற பியூமாவும் மற்றொரு பாதாள உலக குற்றவாளியும் அங்குணுகொலபெச சிறைச்சாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பியூமா என்ற பாதாள உலக தலைவர் சிறையில் தனது திருமணத்தை பதிவு செய்ய நீதிமன்றத்திடம் அனுமதி கோரியிருந்தார். இது ஒரு மனிதாபிமான செயல்முறை என்பதால் நீதிமன்றம் அதற்கான அனுமதியையும் வழங்கியது. அதன்படி போசா சிறையில் தனது திருமணத்தை ஆடம்பரமாக பதிவு செய்ய பியூமா தயாராக இருந்தார். இதற்கு தேவையான வசதிகளை போசா சிறை நிர்வாகம் வழங்க தயாராக இருந்தது. அதன்படி நடன குழுக்கள் மற்றும் ட்ரம் குழுக்களை அழைத்து வந்து திருமணத்தை ஆடம்பரமாக பதிவு செய்ய பியூமா திட்டமிட்டிருந்தார். எனினும் அதற்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. இதனால் ஏற்பட்ட கோபம் காரணமாக கடந்த 7ஆம் தேதி குற்றவாளிகள் அடைக்கப்பட்டிருந்த சிறை அறைக்கு கண்காணிப்பாளர் சென்றபோது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் பாதாள உலக குற்றவாளிகளிடம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். தமிழ் தொழிலதிபர் ஒருவருக்கு பணமில்லாத காசோலையை வழங்கி மோசடி செய்த விகாரிபதியை கைது செய்யுமாறு கொழும்பு மேலதிக நீதவான் பிடியாணை உத்தரவொன்றை பிறப்பித்துள்ளார். மாளிகாவத்தை ஸ்ரீ போதி ராஜ விகாரையின் விகாரதிபதி உவதென்ன சுமன தேரர் தெமட்டகொட பகுதியில் உள்ள ஒரு தேங்காய் எண்ணெய் நிறுவனத்திடமிருந்து 60 மில்லியன் ரூபாய் தேங்காய் எண்ணெய்க்காக மோசடியான காசோலைகளை வழங்கிய குற்றச்சாட்டில் நீதிமன்றத்தில் முன்னிலையாக தவறியதால் குறித்த பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு 15ஐ சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி கலைச்செல்வம் என்ற தொழிலதிபர் 2022 மற்றும் 2023 ஆண்டுகளில் குற்றப்புலனாய்வுத்துறைக்கு செய்த முறைப்பாடுகள் தொடர்பான 4 வழக்குகள் தேரருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பாக சந்தேக நபரான பிக்கு காவலில் வைக்கப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. 2021 ஜனவரி 3 அன்று ஆயுதங்களை வைத்திருந்த குற்றச்சாட்டில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட இவருக்கு முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன பொது மன்னிப்பு வழங்கியமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை செலப்பையாறு பகுதியில் வீதியோரத்தில் வயோதிப பெண்ணொருவரின் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டவர் குச்சவெளி சலப்பையாறு பகுதியைச் சேர்ந்த விஜயகுமாரி செல்வராஜா என்ற 56 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது.
பக்கத்து வீட்டுக்கு சென்று வராத போது கணவர் தேடிச் சென்ற போது வீதியோரத்தில் குளிர் காரணமாக போத்திச் சென்ற பெட்ஷீட் வீதியோரத்தில் இருந்ததாகவும் சற்று தூரத்தில் அவர் வீசி எறியப்பட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டதாகவும் தெரிய வந்துள்ளது. குறித்த இடத்தில் தடிய பொருட்களாக கண்ணாடி துண்டுகள் காணப்பட்டதாகவும் விபத்து இடம்பெற்றதை அடுத்து விபத்தில் சிக்குண்டவர்கள் தப்பிச் சென்றுள்ளதாகவும் ஆரம்பகட்ட விசாரணைகளின் மூலம் தெரிய வந்துள்ளது. இந்த விபத்து தொடர்பில் சந்தேக நபர்கள் எவரும் கைது செய்யப்படாத நிலையில் கொச்சவெளி போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். நாட்டில் ஏற்பட்ட புயல் மற்றும் வெள்ளம் காரணமாக மன்னார் மாவட்ட கடற்தொழிலாளர்களும் பாரிய பாதிப்புகளை சந்தித்துள்ள போதும் அவர்கள் குறித்து யாரும் அக்கறை கொள்ளவில்லை என மன்னார் மாவட்ட கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாசத்தின் செயலாளர் NM ஆலம் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் மன்னாருக்கு விஜயம் செய்யவுள்ள ஜனாதிபதி கடற்தொழிலாளர்களின் நலனை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு இழப்பீடுகளை வழங்க துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். மன்னாரில் உள்ள அலுவலகத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை மதியம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் ஏற்பட்ட புயல் மற்றும் வெள்ளம் காரணமாக கடற்தொழிலாளர்களும் பாதிக்கப்பட்டதோடு மன்னார் மாவட்டம் முழுமையாக பாதிக்கப்பட்டது. பாதிப்புகளுக்கான இழப்பீடுகள் தொடர்பாகவும் இன்றைய தினம் சனிக்கிழமை மன்னார் மாவட்டத்திற்கு ஜனாதிபதி விஜயம் செய்யவுள்ள நிலையில் மாவட்டத்தின் பாதிப்புகளை ஆராய்வதற்காகவும் வருகை தரவுள்ளார். மன்னார் மாவட்டத்தில் தீவை எடுத்துக்கொண்டால் அதிகளவான கிராமங்கள் கடற்தொழிலாளர்கள் கிராமங்களாக காணப்படுகின்றன. மேலும் தேவன்பட்டி தொடக்கம் முள்ளிக்குளம் வரையுள்ள கடற்தொழிலாளர்களும் நாட்டில் ஏற்பட்ட அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஆனால் கடற்தொழிலாளர்களின் பாதிப்புகள் குறித்து இடம்பெற்ற கலந்துரையாடல்களில் பேசப்படவில்லை என்ற முறைப்பாடுகள் கிராம மட்ட கடற்தொழிலாளர்கள் அமைப்புகளூடாக சமாசத்தின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பாக நேற்று முன்தினம் கடற்தொழில் திணைக்கள உதவி பணிப்பாளரை சந்தித்து குறித்த விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாடி இருந்தோம் என அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். சீரற்ற காலநிலை தொடர்பில் முன்கூட்டி அறிவிக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் நீர்நிலைகளின் நீரை முறையாக முகாமைத்துவம் செய்யாதிருந்தால் ஏற்பட்ட அனர்த்தத்தின் பாதிப்பை குறைத்துக் கொள்ள முடியாதிருந்திருக்கும் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். அதே நேரம் மனித உயிர்களையும் முடியுமான அளவு பாதுகாத்துக் கொள்ள முடிந்திருக்கும். அதனை செய்ய அரசாங்கம் தவறியிருக்கிறது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் அமைந்துள்ள ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் காரியாலயத்தில் வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தம் தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் மற்றும் சர்வதேச ஊடகங்களின் காலநிலை அறிக்கைகளில் அனர்த்தம் இடம்பெறுவதற்கு சில நாட்களுக்கு முன்பிருந்தே அது தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. அதிக மழைவீழ்ச்சி ஏற்படும் எனவும் எதிர்வு கூறியிருந்தன.
அந்த சந்தர்ப்பத்திலேயே எமது நாட்டில் இருக்கும் நீர்த்தேக்கங்களின் நீரை முகாமைத்துவம் செய்வது தொடர்பில் கலந்துரையாடி நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்க வேண்டும். நீர் முகாமைத்துவம் என்பதில் உலகம் அனைத்து நாடுகளும் இருக்கின்றது, இலங்கையிலும் இருக்கின்றது. நீர் முகாமைத்துவ பிரிவுகள் பல்வேறு மட்டத்தில் இருக்கின்றன. மகாவலியில் நீர் முகாமைத்துவ பிரிவு ஒன்று காணப்படுகின்றது. நீர்ப்பாசனத்தில் பிரிவொன்று இருக்கின்றது. அனர்த்த முகாமைத்துவ நிலையத்திலும் காணப்படுகின்றது. என்றாலும் வரலாற்றில் ஒருபோதும் இல்லாத அளவு எமது நாட்டுக்கு 500 மில்லிமீட்டர் வரை மழையானது பெய்திருக்கின்றது. அதனால் பாரிய அளவில் எமது நீர்நிலைகள் கிடைத்துள்ளது. என்றாலும் இதனை மகாவலி நீர்த்தேக்கத்தினால் தனியாக கட்டுப்படுத்த முடியாது. அதேபோன்று நீர்ப்பாசன அதிகாரிகளாகவும் தனியாக மேற்கொள்ள முடியாது. அப்படியானால் அதற்காக ஒருங்கிணைக்கப்பட்ட வழிநடத்தல் ஒன்று அவசியமாகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். வாகன விபத்தை ஏற்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அசோக ரன்வல காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். விபத்து இடம்பெற்ற சந்தர்ப்பத்தில் அவர் மதுபோதையில் இருக்கவில்லை எனவும் விசாரணைகளில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. தற்பொழுது அவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். கைது செய்யப்பட்ட முன்னாள் சபாநாயகரும் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினருமான அசோக ரன்வலவுக்கு பிணையில் செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. களுத்துறை, ரத்தினபுரி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களுக்கு கடும் மின்னல் குறித்த எச்சரிக்கை அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. அதற்கமைய குறித்த பிரதேசத்தில் உள்ள மக்களை அவதானமாக இருக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த அறிவித்தல் நேற்று நண்பகல் 12:30 மணிக்கு வெளியிடப்பட்டுள்ளதுடன் இன்று 11 மணி வரை செல்லுபடியாகும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கத்தினால் ஏற்படும் விபத்துகளை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. 13ஆம் திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம் என்ற பொய் வாக்குறுதிகள் வழங்க விரும்பவில்லை எனவும் அது நடக்காத காரியம் எனவும் srilanka பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். யூடியூப் தளம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கமும் அதனை நடைமுறைப்படுத்துவதாகவே கூறி ஆட்சிக்கு வந்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், இந்த அதிகாரங்களை கொடுத்தால் தென்னிலங்கையில் அடிவாங்க வேண்டும், கொடுக்காவிட்டால் வடக்கில் அடிவாங்க வேண்டிய சூழ்நிலை காணப்படுகின்றது. நாங்கள் தமிழ் மக்களுக்கு நம்பிக்கையாக இருந்து உண்மையை கூற வேண்டும். இந்த நாட்டின் வரலாற்றில் அனைத்து தலைவர்களும் தமிழ் முஸ்லிம் மக்களை ஏமாற்றியுள்ளனர்.
தமிழ் மக்கள் கலாச்சாரத்தில் பின்னி பிணைந்தவர்கள். இன்று சில தலைவர்கள் வடக்குக்கு சென்றால் சிங்கள கலாச்சாரத்தை மறந்துவிடுகிறார்கள். தமிழ் சிங்கள கலாச்சாரங்களில் பெரிய வேறுபாடுகள் காணப்படுவதில்லை. கதிர்காமம் மற்றும் சிவனொளிபாத மலையில் இரு இனங்களும் ஒன்றாக இணைய முடியும் என்றால் அரசியல் பிரச்சினைக்கும் தீர்வை தேடிக்கொள்ளலாம். வடக்கில் பாதையோ அல்லது அனைத்து அபிவிருத்தியும் மகிந்த ராஜபக்ஷ காலத்தில் உருவாக்கியதாகும். தமிழீழ விடுதலை புலிகளின் தேசிய தலைவர் பிரபாகரனே ஏனைய தலைவர்கள் உருவாக்கியதல்ல. தென்பகுதியில் இருக்கும் இளைஞர்களுக்கு கிடைக்கும் அதிகாரங்கள் வடக்குக்கும் வழங்க வேண்டும். வடக்கில் அரசியல் ரீதியாக தனிநாடு தேவை போன்ற கோரிக்கைகள் காணப்படுகின்றது. அதற்கு எமது ஆட்சியில் தீர்வுகள் உண்டு என அவர் குறிப்பிட்டுள்ளார். வடகிழக்கு பருவப்பெயர்ச்சி காற்று வலுவடைந்துள்ள நிலையில் டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதங்களில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலங்கள், அலைவடிவ குழப்பங்கள், தாழமுக்கங்கள் அல்லது புயல்கள் உருவாகும் அபாயம் இருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதனை அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் நேற்று தெரிவித்துள்ளார். கடந்த 30 ஆண்டுகளில் வடகிழக்கு பருவப்பெயர்ச்சி செயற்பட்ட விதம் குறித்த தரவுகளை ஆய்வு செய்து சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையினூடாக இந்த தகவல்கள் வெளியாகியுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி வடமாகாணத்தில் சாதாரண மழை வீழ்ச்சியை விட அதிக மழை வீழ்ச்சியை எதிர்பார்க்கலாம் எனவும் வடமத்திய கிழக்கு மற்றும் மத்திய ஊவா மாகாணங்களில் சாதாரண மழை வீழ்ச்சியை அண்மித்த மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் மற்றும் தென் மாகாணங்களில் சாதாரண மழை வீழ்ச்சியை விட குறைவான மழை வீழ்ச்சியை நிலவும் என அந்த தரவுகளின் அடிப்படையில் கணிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலங்கள் அல்லது புயல்கள் உருவாகும் பட்சத்தில் இந்த வானிலை முன்னறிவிப்புகளில் மாற்றங்கள் ஏற்படக்கூடும் என பணிப்பாளர் நாயகம் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மையத்தின் இன்றைய செய்திச் சுருக்கங்கள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.